உங்களோட ஃபேவரட் ஆக்டர் யாரு?
Actor, favourite actor Rajini sir தான்.
Rajini sir தான், வேற யாரும் இல்ல.
ஃபேனு, அதாவது எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே rajini சார் ஃபேன் தான் நாங்கள். ஸோ rajinikanth sir வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறாங்க. அவர் ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எப்படி தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ rajinikanth சாரோட பழைய படங்களை பார்த்தீங்கன்னா, பைரவி படத்தில், நிறைய படங்களில், 6லிருந்து 60 வரை, முள்ளும் மலரும், தீ, Moondru Mudichu, 16 வயதினிலே, அந்த மாதிரி அவர் நடிக்கிறதுக்கான ஸ்கோப் சூப்பராக நடிச்சிருப்பார்.
முள்ளும் மலரும்,
ஒரு ஆக்டராக புவனா ஒரு கேள்விக்குறி, இதெல்லாம் நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கேன். சின்ன வயசுலேயே நிறைய படங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துருக்கேன். அவரோட நடிப்பு வந்து இயல்பாக இருக்கும். இப்போ கூட நாங்கள் ரீசெண்டாக பைரவி பார்த்தோம். எங்கள் ஃபேமிலியில் என் பசங்களெல்லாம் சேர்த்துட்டு rajini சார் பாரு அப்போவே எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியோட உட்காந்து பார்ப்போம். நைட் ஒரு 11, 12 கூட ஆயிடுச்சு அன்னைக்கு ஒரு நாள். பைரவியில் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. ரியலாக இருந்துச்சு அவரோட நடிப்பு. எவ்வளோ பெரிய ஸ்டார் அவர். ஆனால் அவர் வந்து ஸ்டைல் தான் பண்ணுறாருங்கிறது தான் பேசுகிறாங்களே தவிர அவர் ஒரு நல்ல ஆக்டருங்கிறது நிறைய பேருக்கு தெரியல.